போராட்ட சமயத்தில் ஒரு கையெழுத்து பிரதியை வந்து அடிக்கடி அண்ணா படிச்சாராம். படிச்சுட்டு யார்ப்பா அவர் அழகா எழுதுறா, அந்த இளைஞரை நான் மீட் பண்ணணும்னு சொன்னாராம். அவரை பிடிச்சிட்டு வந்து கூட்டி வந்து நிறுத்தினாங்களாம். அண்ணா பார்க்கும்போது ஒரு பதினாலு வயசு பையன் நின்றாராம். அவர் தான் மு கருணாநிதி. அவர் ஷாக் ஆயிட்டாராம். என்னப்பா நான் ஒரு முப்பது வயசு இருக்குன்னு நினைச்சா நீ பதினாலு வயசுல இருக்கு, நீ ஸ்கூலுக்கு போகலையான்னு. இல்லைங்க அண்ணா, நான் ஸ்கூலுக்கு போறது இல்லை அப்படின்னாராம். அதெல்லாம் வேணாம், முதல்ல நீ ஸ்கூலுக்கு போ, அதுக்கப்புறம் தான் அரசியல், அதுக்கப்புறம் தான் போராட்டம்னாராம். வீட்டுக்கு வந்துட்டாராம். அண்ணா சொன்னதை தட்ட முடியாது, ஆனால் வீட்டுக்கு வந்து யோசிச்சுட்டு அண்ணா சொன்னதை தட்ட முடியாது, ஆனால் நான் தட்டுறேன், அது அண்ணாக்கு தெரியாமல் இருக்கணும். கடைசி வரைக்கும் அவர் ஸ்கூலுக்கே போகலையாம். அவர் ஸ்கூலுக்கு போகாமல் வாழ்ந்ததுனால தான் நீங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிறீங்க. இதை மறக்கவே கூடாது.